எதோ ஏத்திட்டு வந்திருக்காரு என்னன்னு தெரியல ஆக்சுவலா.
உங்களை பத்தி
பாலா, இந்த கேங்ஸ்டரை யாருக்கு பிடிக்காது சொல்லுங்க?
இல்ல இல்ல
Drug dealer, gangster, we all love this gangster.
இல்ல
பயங்கர டார்ச்சருங்க, சத்தியமா சொல்றேன், பயங்கர டார்ச்சர் ஆக்சுவலா. ஏதோ உயிரை போயிட்டு இருக்கோம் மனுஷனுக்கு. மனுஷன் கண்டுக்கவே மாட்டாரு ஆக்சுவலா. நான் என்னதான் உங்களை சந்தோஷப்படுத்தல நினைத்தாலும் ஒர்க்கே ஆகாது ஆக்சுவலா. Aditi, you made me, you touch my heart. It performance was really really. Bala, thank you Bala.
sir,
I love you Bala, love you guys.
always I love you sir, always to the core sir.
we love you so much. அவ்வளோ எனர்ஜி, அவ்வளோ எனர்ஜி. இப்போ நீங்கள் ஓடி வரதுலையும் தெரியுது, உங்களுடைய படங்கள்லையும் தெரியுது. You so stylish. I mean, I keep saying things, but please.
அப்படியே ஓடி வர்றது வந்து எல்லாத்தையும் சீக்கிரம் முடிச்சுட்டு அப்படியே ஓடி போயிடலான்றதுக்காக தான். எனவே very good evening to all. Our dear Sarath sir, I'm so honored to have you here. Thank you so much, sir. Thank you for being with us. First, Sivakarthikeyan sir. கூப்பிட்ட உடனே நீங்க வந்தது it's a very big deal for me. ஏன்னா you are an example, Sivakarthikeyan sir, because you have grown as an actor. ஒரு ஆக்டர் உங்களை பார்த்துருக்கேன். It's been phenomenal, phenomenal growth. And you are inspiration to all the new actors and most of them. And it's an amazing thing, Sivakarthikeyan. Thank you so much for being here, Siddharth. This film is very special to me. ஏன்னா ஒரு ஒரு வாட்டி ட்ரை பண்ணும்போது ஒரு ஒரு ஜானர் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஆஹ் ஏன்னா இப்போ நமக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஜானர் இருக்குன்னா ஒரு ஸ்டைலிஷாக பண்ணணும்னா அதே பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்றது இல்லாம you want to explore yourself something more. And this is one of the genres which I've not tried, which I'm really excited about. Service army பண்ணல, ஆர்மி பண்ணியாச்சு. I've never done a proper romance drama. So this I've really attempted. And Britto sir, thank you so much for giving me the opportunity. And Sneha Britto, எனக்கு நல்லா தெரியும் உன்னை பத்தி பேசலன்னா அப்புறம் ராடு விழும் அப்படின்னு. And thank you Sneha Britto. And by the way, எப்பவுமே ஸ்னேகா பிரிட்டோ வந்து இதை சொல்லவே வேண்டாம்னு சொல்லுவாங்க. She is really a tough producer. Sarath sir, you are right, you are very right. ஏன்னா நைட் ஷூட் கேஸ் ஸ்டேஷன்ல போட்டு கும்ஃபு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க என் கூட, சீக்கிரம் முடிக்க சொல்லி shoot. I have that evidence Sneha. Thank you so much. Akash, I still remember the first day shooting with you. You were sweating, man. கிட்டத்தட்ட எத்தனை ரெண்டு ஷர்ட்டோ மூணு ஷர்ட்டோ மாத்திரமா உன்னை பார்த்து எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சா, பயங்கர டென்ஷன் ஆயிட்டேன் நான். பட் the first day ஷூட்ல இருந்து every day I saw the growth in you as an actor, which is phenomenal actually. Of course, you have it in your blood, you know, Atharva is there and dad is there. It's it's there in your blood. But to see it come alive, அதை வந்து நிஜத்துல பார்க்கறது வந்து அருமையா இருந்துச்சு. ஏன்னா எனக்கு எப்ப தெரியுமா ஒரு படம் முடிச்சோன்னே எப்ப தெரியுமா நமக்கு சந்தோஷமா இருக்கும்? When people appreciate you. Akash ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, இவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, இவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் பண்றதை விட அது முக்கியம் கிடையாது. When you all win is when I win. And அந்த வகையில் ஆகாஷ், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, உட்காந்து டென்ஷன்ல editor sir Srikar Prasad sir is not here with us. அவர் வந்து எனக்கு குரு மாதிரி. எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட தான் போய் சொல்ல, காரி துப்புறது வந்து கூட துப்பிடுவாரு, நல்லா இல்லை அப்படின்னு. Is that direct on me. So அவரு ஃபுல்லாக முடிச்சுட்டு பார்த்தோன்னே, ஏய் ஆகாஷ் சூப்பராக இருக்காயா, the boy's come out really well அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. That to hear from Srikar sir, it's a big deal for me. It's a very big deal. I was very very happy. Akash, you have done a great job and I'm very happy to make a film with you. That I should tell you that I'm very proud, very happy to make a film with you. I had Kushbu ma'am, இன்னைக்கு இல்ல. Sarath sir, I think, I don't think she'll be <laughs> able to make it here to the sh- uh, for the show. That's all fine. I have all my other cast. Kalki, I still remember Kalki, how skeptical you were to do it. அப்போ அந்த குழந்தை வேற பிறந்திருந்தது ஆக்சுவலாக கல்கிக்கு. அப்புறமா ஃபர்ஸ்ட் அவங்கள காண்டாக்ட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பட் then வெரைட்டி Nayanthara, through Nayanthara and Vicky I got your number. முடியவே முடியாது, கல்கி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு I got her to do this film. And Kalki, thank you so much for being. Aditi, I have something more to tell. I'm not coming to you now. <laughs> Okay, and Vijay Antony sir, Vijay Antony sir, ஏன்னா வந்து என்ன இருந்தாலும் நம்ம வந்து கிளாஸ்மேட்ஸ் இருந்தாலும் ஒரு மரியாதைக்கு thank you so much for coming. ரொம்ப அருமையாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது சார். My dear Shiv Pandit, என்ன டக்குன்னு உடனே உடனே செட்டில் ஆயிட்ட நீ ஸ்ட்ரைட்டா. Shiv, thank you so much Shiv. Because Shiv வந்து என்ன ஒரு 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 மேட் கேரக்டர் ஒன்று தேவைப்பட்டது. அந்த ஒரு கேரக்டருக்கு வந்து யாரை போடுறதுன்னு எனக்கு புரியவே இல்லை ஆக்சுவலா. ஏன்னா அப்போதான் ஷேர்ஷாலேருந்து பயங்கர பழக்கம் எனக்கு ஷிவ் பண்டித். ஒரே ஒரு ஃபோன் கால் தான், Shiv, I want to do this for me, Shiv you'll do. என்ன ஏது எதுவுமே கேட்காம ஃப்ளைட் எடுத்து கிளம்பி வந்துட்டார் ஆக்சுவலா. Shiv, I really appreciate Shiv. Thank you so much, thank you so much. Thiyagu uncle, you've been you've been amazing support. I've seen since my very day first film, you have always appreciated all my work and you've always been very supportive, Thiyagu uncle. Thank you so much. Thank you so much for being with us. Arjun, I think Arjun is not here. Arjun is gone. <laughs> Anyway, so Aditi, I heard you speak about me, about okay, how we went, how we gave the narration. I get more excited in giving a narration generally. You know, that gives me more excitement. வந்து உட்காந்து கதை சொல்லி இது சொல்லிடுறேன்னா உட்காந்து குதிச்சு, that gives me more energy actually. You asked me to narrate the film. ஏன்னா ஜென்ரலாகவே ஷூட்டிங்க்கு போறதுக்கு முன்னாடி நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது நரேஷன் முடிச்சிருப்பேன். இது வரைக்கும் நிறைய முடிச்சிருப்பேன் நான் நரேஷன். அப்போ தூக்கத்துல அடிச்சு எழுப்பி கேட்டா கூட இந்த ஷாட் எங்கன்னா கரெக்டா எந்த ரீல் எங்க வருதுன்னு கரெக்டா சொல்லிடுவேன். தூங்கி எந்திரிச்சு ஸ்கிரிப்ட் கூட படிக்காம you can even do that because it has to become part of your blood. And you, in spite of that, coming on set and your performance, there are a couple of places எங்க தெரியுமா ப்ரீ இன்டர்வல்லையும் the later part I cried.
எ- நிஜமாவே சொல்றேன், when you saw Aditi perform, I'm not kidding, Aditi and Akash, I cried. நிஜமாவே my eyes teared up. When my eyes teared up, ஏன்னா எல்லாத்த விட இல்லை, எனக்கு வந்து கனெக்ட் ஆகணும். எனக்கே கனெக்ட் ஆகலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு யாருக்குமே கனெக்ட் ஆகாது. நான் என்னதான் உங்களை சந்தோஷப்படுத்தல நடத்தாலும் ஒர்க்கே ஆகாது. ஆக்சுவலாக Aditi, you made me, you touch my heart. It performance was really really nice. Damn good, Aditi. Thank you so much. My technicians, my technicians, I should really say, ஏன்னா நான் வந்து கண்ணா பின்னான்னு ஓடி ஓடி ஷூட் பண்ணிட்டு இருப்பேன். ஆக்சுவலாக கேமரன் பிரைசன், அவர் வந்து வெள்ளக்காரன் ஒருத்தரை பார்த்துருப்பீங்க, அவர் தான் cameraman. Cameron Bryson is done some phenomenal work. ஏன்னா phenomenal ஒர்க்னு ஜென்ரலாக சொல்றது கிடையாதுங்க. Any lighting condition, anything, is ready to shoot, is ready to go game with existing lights. That is what is really beautiful about it. அதனால தான் என்ன படத்துக்கே ஒரு ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு குவாலிட்டி வேணும்னு எதிர்பார்த்தது. கிளாஸ் கிளாமர் அப்படின்றத விட the emotions has to more connect, and the emotion is connected really well. He has shot for the emotions. That has come out really really well. Of course, Srikar sir பத்தி சொல்லியிருக்கேன். Costume Anuvardhan, thank you so much Anu. ஏன்னா நான் வந்து யோசிக்காம என்ன வேணாலும் I can explore, என்ன வேணாலும் யோசிக்கலாம். ஆக்சுவலா அது வந்து கரெக்டாக கொண்டு வந்துருவாங்க ஸ்க்ரீன்ல. அது எந்த ஒரு இதுவும் இல்லாம, ஒய்ஃபா மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா சண்டை நிறைய நடக்கும். But she is always seen not only with me, all the directors. She is always has an amazing vision. Saravanan, my art, thank you so much, Saravanan. And I think இது நம்மளோட முதல் படம் சரவணன், and I think you have done a great job, Saravanan. Thank you so much. எனக்கு தினேஷ் மாஸ்டர், எனக்கு தினேஷ் மாஸ்டர் வந்து is all time my favourite choreographers ஆக்சுவலாக எல்லாருமே. So he's done a great job. இந்த படத்தில் பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சது, I started with only three tracks. Now today is the day with Yuvan Shankar Raja. Yuvan, இது நான் எங்கேருந்து ஆரம்பிச்சு எங்கேருந்து போய் முடிப்போம் yuvan? ஸ்கூல் நம்ம வந்து பழக்கம் செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆரம்பிக்கிறது, எங்கேருந்து ஆரம்பிக்கிறது தெரியல. yuvan, இது நிறைய மேடையில் சொல்லியிருக்கேன், you have always been a strong pillar and a strong support in my career. ஏன்னா நிஜமாவே உங்களோட சாங்ஸ் இல்லைன்னா அறிந்தும் அறியாமலும் அப்படின்ற ஒரு படம் பார்க்க வந்திருக்க மாட்டாங்க தேட்டருக்கு. That is a truth. தீப்பிடிக்கு அந்த சாங் எல்லாம் அந்த பாட்டுக்காகவே படம் பார்க்க வந்து, ஓகே படம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு வேர்ட் ஆஃப் மவுத் ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் அந்த படமே ஓடிச்சாங்க இது வரைக்கும். ஸோ இன்னைக்கு வரைக்கும் உங்களோட music is been a strongest support for me. நம்ம என்னதான் கதை என்னதான் எழுதினாலும் yuvan எடிட்ல உட்காரும் போது எனக்கு கண்டிப்பா தெரியும், இது யுவனோட பிளே, இங்க yuvan விளையாடுவாரு, இங்க yuvan பூந்து விளையாடுவாரு, அது தெரியும். And the background score Nesippaya, it's brilliant, Yuvan. Thank you so much, Yuvan. I I'm actually open, I can tell in public, I'm indebted to you. No, genuine. I'm genuinely telling you because I'm really indebted to you. I don't know whether in this life I could resolve it.
எவ்வளோ முடியுமோ பார்க்கலாமே. We'll just give it a shot and we'll <laughs> try. So that'll be really great. Adesh, thank you so much Adesh. கச்சை சேர பாட்டு எழுதினாரு Adesh, and Adesh has written my song in this. Vignesh Shivan ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. Vignesh and Nayan were not able to, their family, but they're in Dubai, they're not able to be here. And I have a lot of nice, interesting, all my other team A Ds, all my A Ds, thank you so much guys, because without you guys, I won't be able to even make this film actually. You guys really gave me a great support. And I don't know who I'm missing and all these things. Karan, I love you, Karan. I can never miss you, Karan. And most importantly, Neelan. Neelan வந்து is the writer. அவர் எனக்கு அறிந்து அறிந்தும் அறியாமலும் டைம்ல இருந்து எனக்கு எழுதிட்டு இருக்காரு. ஆக்சுவலி என் கூட இருக்காரு. அறிந்தும் அறியாமலும், பட்டியல், சர்வம் எல்லாமே இருந்திருக்கீங்க நீலன். Thank you so much. Neelan வந்து ஒரு மினி டிக்ஷனரி மாதிரி. அதாவது ஒரு வால்யூம்ஸ், நம்ம வந்து ஒரு புக்கு படிப்போம். அதாவது ஒரு புக்கு படிக்கும்போது இருபத்தோரு வால்யூம், முப்பது வால்யூம் எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு அவருக்கு எனக்கு டிக்ஷனரி மாதிரி. ஹிஸ்டரி பத்தி என்ன கேட்கனாலும் நீலன் கிட்ட தான் கேட்பேன். ஸோ நீலன் கிட்ட இருந்து அவர் சொல்றதை கேட்டு கேட்டு என்ன என்ன கதை வேணாலும் எழுதலாம். Neelan, thank you so much for being a great support. I don't know who I missed. I don't know. And all my singers, Pa Vijay sir, Pavi, அவர் வந்து அவர் வந்து சொல்லணும் பயங்கர கடை, அவர் வந்து பயங்கர கோவமா இருக்காரு நினைக்கிறேன் என்கிட்ட. பா பா விஜய் ஆக்சுவலா பா விஜய் எப்பவுமே எனக்கு பா விஜய்க்கு சண்டை நடக்கும். ஏன்னா அவர் வந்து கவிதையை வந்து போட்டு புழிஞ்சு எழுதுவார். ஆக்சுவலா கண்ணாமண்ணான்னு புழிஞ்சு எழுதுவார் இஷ்டத்துக்கு. நம்ம கீ சீரியஸா போயிட்டா, அண்ணா இதெல்லாம் வேணாம், நான் ரொம்ப சிம்பிளா எழுதலண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ விஷயம். யோ என்னையா நீ எழுத விட மாட்டேன்ற, எதுவுமே பண்ண விட மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அப்புறம் பாரு yuvan சொல்லிட்டு இது வந்து சின்ன புள்ள போயிட்டு அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி yuvan கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாரு ஆக்சுவலா. And Pa Vijay has written most of my songs and has done lovely job. He is not here today, but still. And uh, Vikram, Vikram, thank you so much, Vikram. Thank you so much for being part of it. எனக்கு என்னன்னு தெரியல, because I've seen lot of your stand up comedies, I've seen lot of your shows actually. உங்களுக்கு ஒரு மீட்டர் ஒன்று இருக்கு விக்ரம், அது வந்து நிறைய பேர் இன்னும் பார்க்கல. அந்த மீட்டர் வந்து அவுட்ஸ்டாண்டிங் ஆக்சுவலி. உங்களுக்கு வேற ஒரு டைம் இருக்கு காமெடியில. I think இந்த படத்துல நீங்க you you have done it and you'll be doing much more in many more films, Vikram. Thank you so much. I think ரொம்ப பேசிட்டேன் Bala, and I love you Bala again.
Sir, I love you always sir.
நான் வந்து கேட்டுட்டு இருந்தேன் நானு, பாலா is coming அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். ஆமா Bala is coming. Then I asked about you also. Thank you so much for being, thank you for being a great support, and uh, thank you so much everybody.
Thank you sir.
And I hope you guys see the film and really enjoy the film. Thank you all.
Thank you.
நிச்சயமா சார், கண்டிப்பாக நே நேசிப்பா இல்லை சார், கரெக்டாக தான் சார். என்ன சார் அப்படிலாம் இல்லை சார். nesippaya ஜனவரி பதினாலாம் தேதி எல்லாருமே தியேட்டருக்கு போய் பார்ப்போம். எப்படி நீங்கள் ஈவினிங்லேருந்து ஓடிட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி உங்கள் படமும் வேற லெவலில் ஓட போகுது சார். கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே அதை வெயிட் பண்ணி பதினாலாம் தேதி பார்க்க போகிறோம். உங்கள் வெற்றி பட வரிசையில் நேசிப்பாவும் கண்டிப்பாக இருக்கும், நிச்சயமாக அதை நான் நம்புகிறேன் சார். எப்பயுமே இந்த இடத்த நான் விடுறதா இல்லை சார். ஏன்னா எப்பயுமே நீங்கள் இருந்தீங்கனாலே yuvan சார் ரெண்டு பேரும் சேர்ந்தாலே இந்த இன்டர்வியூ கன்ஃபார்ம் மில்லியன் வியூ தான். நிறையா நான் பார்த்துருக்கிறேன். இந்த மொமெண்ட்டை நான் மிஸ் பண்ண விரும்பல சார். ஏன்னா எப்பயுமே நான் நிறையா பார்த்துருக்கிறேன், மிக்சி ஜார் மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே இருப்பீங்க. ஸோ இந்த தருணத்தை நான் விடுறதா இல்லை.
என்ன இப்போ யுவனை கூப்பிடணுமா இப்போ?
ஆமாம் சார், ஆமாம் சார், கூப்பிடுங்க சார்.
அதானே அதுதானே yuvan, ப்ளீஸ் yuvan.
சூப்பர் சார்.
வாங்க பாலா, yuvan சார் வந்துட்டாரு.
இப்போதான் சார் ஆ வந்துட்டாங்க சார். வணக்கம் சார்.
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு.
ஆ ஆக்சுவலாக இப்போலாம் ஏழு நாளே ஒருத்தவங்க கூட ஃப்ரெண்டாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஏழாவதுலேருந்து ஃப்ரெண்டாக இருக்கீங்க இப்போ வரைக்கும். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்தாலே வேற லெவலில் நிறைய விஷயங்கள்லாம் வந்து மக்களுக்கு வந்து ட்ரீட் தான். அதே மாதிரி இப்போ என்னன்னா sir, Yuvan sir, I love you very much. உங்களுக்கு தெரியும் சில விஷயங்கள்லாம் உங்களை பற்றி.
பாலா, இந்த கேங்ஸ்டரை யாருக்கு பிடிக்காது சொல்லுங்க?
இல்ல இல்ல
Drug dealer, gangster, we all love this gangster.
இல்ல
Sir ஆக்சுவலாக காவல்துறையே டெய்லிக்கு பிடிக்காத ஒரே ட்ரக்ஸ் yuvan ட்ரக்ஸ் மட்டும்தான். சரிண்ணா, எல்லாருக்குமே அந்த ட்ரக்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நைட்டில் விரும்பி கேட்குறாங்க வேணும் வேணும்னு சொல்லிட்டு. சார் ஆக்சுவலாக உங்ககிட்ட சில விஷயங்கள் கேட்கணும் சார் yuvan சாரை பற்றி. ஏன்னா உங்கள் படபாணியில் நான் போயிடுறேன். yuvan சாரை பற்றி அறிந்தும் அறியாமலும் இருக்கிற விஷயம் என்னன்னு எங்களுக்கு பட்டியல் போட்டு சொல்லுங்க சார்.
பயங்கர டார்ச்சருங்க, சத்தியமா சொல்றேன், பயங்கர டார்ச்சர். ஆக்சுவலா எனக்கு எவ்வளவு பிடிக்குமோ அவ்வளோ டார்ச்சர். என்ன கூப்பிட்டு எப்ப பாரு ப்ரோ, எப்போ எப்போ கிளம்பு brother, I have a song brother, I need to really get, we need to learn. Okay bro, no problem, it's okay. என்ன உயிரை போயிட்டு இருக்கோம் மனுஷனுக்கு. மனுஷன் கண்டுக்கவே மாட்டாரு ஆக்சுவலா. ஆனா உக்காந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பின்னி பெடல் ஏத்துற ஒன்னே ஒண்ணு விட்டா yuvan கிட்ட நிறைய கேட்டிருக்கேன். இந்த பாருங்க, அதே மாதிரி சிரிப்பு பாருங்க, கேங்ஸ்டர் எதை ஏத்திட்டு வந்திருக்காருன்னு தெரியல ஆக்சுவலா. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன்,
High high on music bro.
you're high on music bro, you're high on music. நிஜமா சொல்றேன் பாலா, ஹை ஸ்ட்ரெஸ் சுச்சுவேஷன் நம்மளால சமாளிக்க முடியாது. அடிச்சு யாராவது தூக்கி அடிச்சலான்னு போல தோணும் ஆக்சுவலா. இவர் மட்டும் அந்த பாருங்க பயங்கர கூலா இருப்பாரு ஆக்சுவலா. இடி அடிச்சிட்டு இருக்கும் பயங்கர. எனக்கு அது எப்படி இருக்காரு எப்படி பண்றாருன்றது இன்னைக்கு நான் வந்து ஒரு இப்போ ஒரு கட்டத்துல சில பேர் ஓரளவு கொஞ்சம் நடிக்கலாம், கொஞ்ச நாள் கொஞ்ச நாளுக்கு நடிக்கலாம், கொஞ்சம் மாசத்துக்கு நடிக்கலாம். இது ரியல், இது ஒரிஜினல். அக்மார்க் ஐஎஸ்ஐ முத்திரை குத்துன காம். அது எப்படி இருக்காருன்னு எனக்கு சத்தியமா இன்னைக்கு வரைக்கும் தெரியாது ஆக்சுவலா. ஆக்சுவலி yuvan பார்த்து நானே மாறிட்டேன். ஸோ இது மாதிரி நிறைய இருக்கு ஆக்சுவலா. Is a drug dealer, is a gangster, எல்லாமே.
ஏன் சார்? ஏன் சார் yuvan சாரும் கூட வியாபாரி ஒன்று, சும்மா ரெண்டு பேருமே பின்னி பின்னு பின்னிடுவாங்க. ஸோ நிறையா நான் பார்த்துருக்கிறேன் சார். ஆக்சுவலாக எங்கள் வட்டாரத்தில் yuvan சார் யாருன்னு எங்களுக்கு தெரியும். உங்கள் வட்டாரத்தில் yuvan சார் எப்படி?
என்னது?
கேமரா பார்த்து பேசுங்க. கேமரா
ஆ ஓகே.
கேமரா கேமரா பார்த்து. எங்கள் வட்டாரத்தில் yuvan சார் யாருன்னு எங்க எல்லாருக்குமே தெரியும். உங்கள் வட்டாரத்தில் yuvan சார் எப்படி?
ஏ yuvan ஆக்சுவலா நீங்க பார்க்கும்போது ரொம்ப சைலண்டா இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப காமா ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவாரு, அதுக்கு மேல பேச மாட்டார் அப்படின்னு. அராத்துங்க, இது நம்பர் ஒன் அராத்து. சத்தியமா சொல்றேன், brat to the core. Prank Yuvan மாதிரி பிராங்க் பண்றது வந்து யாருமே பிராங்க் பண்ண முடியாது ஆக்சுவலா. இவர் வந்து குவாய்ட்டான ஒரு சாதுவான மனுஷனே கிடையாது இவரு.
சார் ரெண்டும் ஆப்போசிட்டா இருக்கு.
பயங்கர டார்ச்சருங்க, பயங்கர டார்ச்சர் ஆக்சுவலா. But we still love him so much. ஏன்னா அந்த கீபோர்ட்ல மட்டும் கையை வச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், எங்க இந்த கொட்டுதுன்னு தெரியல, கொட்டிக்கிட்டே இருக்கும்.
Super sir. லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று கேட்குறேன் சார். yuvan சார் பண்ண மறக்க முடியாத குறும்பு. yuvan சார் பண்ண மறக்க முடியாத குறும்பு.
ஒரு நாள் ஃபோன் பண்ணி எனக்கு பிரேம் ஃபோன் பண்ணி, brother I plan to produce film பிரதர்னு. பரவாயில்லப்பா, நம்ம கிட்ட அட்வைஸ் கேட்டுட்டு இருக்காரு, ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரதர், சொல்லுங்க அண்ணே. நான் பிரேம்ஜி ஹீரோ வச்சு பிளான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. பயங்கர டவுட்டு, என்னடா yuvan கழட்டிக்கிச்சானு. ஏன்னா yuvan ஜென்ரலாக ஃபோன் பண்ணி கேட்க மாட்டார் அது மாதிரி. ஆனால் ரொம்ப சீரியஸாக கேட்டுட்டு இருக்காரு. நான் யோசிச்சிருக்கேன், சரி பிரேம்ஜிக்கு வந்து டா, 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 ஏதோ பண்ண சார், ஒரு நாள் அதுக்கு மயங்கிட்டாரா, சரி கசின் தான், எதை வச்சு பிரேம்ஜி வச்சு படம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸா டிஸ்கஷன் போயிட்டு பிராங்க் லைவ் லைவ் கால் ஆக்சுவலா லைவ் கால். நானும் இல்லை பிரதர், ஐயோ ஒன்னே ஒன்று கேட்டேன், brother I you very sure Premji வச்சு நிஜமாவே உனக்கு படம் பண்ணணுமா, உனக்கு
பக் பக்கத்துல பிரேம்ஜி இருந்தா
தம்பியோட காசு வேற போயிடுமே, ஆமா தம்பியோட காசு போயிடுமே, எதுக்கு brother I you very sure about எல்லாம் கிடையாது.
ஸ்டுடியோல இருந்து ஃபோன் பண்றேன்.
பயங்கரமான பிராங்க், இதை விட பயங்கரமான பிராங்க் எல்லாம் இருக்கும் ஆக்சுவலா. ஏன்னா ரெண்டு நானும் வெங்கட் போயிடுவோம், நான் வந்து ஓட்டிடுவேன் yuvan. Venkat வந்து ரொம்ப சீரியஸா இப்போ இப்போ கூட வெங்கட்
இந்த சாங் இருக்குல்ல, உன் பார்வை மேலே பட்டால் நான் தூசியாகின்றேன், அந்த சாங் வந்து விஷ்ணுக்கு கம்போஸ் பண்ண சாங்.
But super sir,
so அது விபி வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாரு.
Aha,
So
yuvan yuvan மாட்டி விடணும், ஒன்னே ஒரு இடத்துல மாட்டி விட்டுறணும். வெங்கட் பிரபு நிப்பாரு கரெக்டா ஸ்டுடியோக்கு போகும்போது, என்னப்பா ஏ என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு, பாட்டு போட்டாச்சா உனக்கு? ஆ பாட்டு போட்டாச்சுப்பா அப்படின்னு. yuvan அங்க உட்காந்து வெங்கட் உன்னை விட நல்லா போட்டிருக்கான் எனக்கு பாட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான் yuvan மாட்டி விட்டு. வெங்கட்ல என்ன நிஜமாவா, ஏ ஏ உனக்கு போட்டிருப்பாயா, அவன் கண்டிப்பா உனக்கு போட்டிருப்பான், உனக்கு கண்டிப்பா உனக்கு போட்டிருப்பான், எங்க அந்த பாட்டு போடு பாட்டு போடு பாட்டு போடு, ஈஸியா yuvan மாட்டி விட்டுருவான். அது மாதிரி யார்கிட்ட வேணாலும் மாட்டி விட்டுருவான் சும்மாவே. ஆனா நிஜமாவே எனக்கு எல்லா டேரக்டர்ஸும் நல்ல மியூசிக் எனக்கு கொடுப்பாரு. நான் எல்லா டேரக்டர் கிட்ட போய் சொல்லுவேன் ஆக்சுவலா, மாட்டி விட்டுருவேன் yuvan கிட்ட, எப்பா உங்களோட பெட்டர் எனக்கு கொடுத்துருக்காருப்பா, என்ன நீயே போய் கேளுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவேன் நான்.
super sir. ஆக்சுவலாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நிறைய தெரியாத விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏழாவது ஆரம்பித்த ஃப்ரெண்ட்ஷிப்பு இன்னும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் தொடரும் நான் கேட்டுக்கிறோம் சார். ரொம்ப நன்றி. ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம் for Vishnuvardhan sir and Yuvan sir.
thank you thank you.
Thank you sir.
Thank you so much, thank you, thank you.
thank you sir.